நான் வந்து பிச்சைக்காரன் ஒண்ணுக்கு கதை கேட்டு முடிச்சுட்டு சார்ட்ட பர்மிஷன் கேட்டேன். சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், கொஞ்சம் அழுதுட்டு வந்துடுறேன். நான் இன்னும் எவ்வளவு படம் நடிச்சாலும் சரி, இதுக்கு முன்னாடி நடிச்சிருந்தாலும் சரி, பிச்சைக்காரன் ஒண்ணுக்கு ஈக்குவலா வந்து எந்த படமே இருக்க முடியாது. இப்போ வெற்றி கொடுத்துருக்கேன், தோல்வி கொடுத்துருக்கேன், நிறைய பார்த்தாச்சு. அதுல வந்து இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான படம். ப்ரொடியூசர் தான் டென்ஷன்ல இருப்பாங்க. ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முழு டென்ஷனையும் வந்து தனஞ்சயன் சார் கவர் பண்ணிக்கிட்டாரு. நான் நல்லா இருக்கணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டுமே வந்து நீங்க இவ்வளவு பண்ணிட்டு இருக்கீங்க சார். ரொம்ப thanks Ishari Ganesh sir, Ramesh sir, Dhananjayan sir. Dhananjayan சாரோட முயற்சியில தான் அந்த ஃபங்க்ஷன் நடக்குது. ஆக்சுவலாக வழக்கமாக ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணும்போது ப்ரொடியூசர் தான் டென்ஷன்ல இருப்பாங்க. அது நான் எப்படி நான் தான் இருக்கணும். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முழு டென்ஷனையும் வந்து தனஞ்சயன் சார் கவர் பண்ணிக்கிட்டாரு. அங்கே தேட்டர் போட்டீங்களா, தேட்டர் விழுந்துருச்சா, பிரஸ் மீட் வச்சிட்டீங்களா, ஆந்திரா போயிட்டீங்களா, தேட்டர் போயிட்டீங்களான்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து எந்த விதமான பலனும் இல்லாமல் சார் நான் நல்லா இருக்கணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டுமே வந்து நீங்கள் இவ்வளோ பண்ணிட்டு இருக்கீங்க சார். ரொம்ப நன்றி சார். இப்படி மனுஷன் நான் சம்பாதிச்சு ரொம்ப நான் பாக்கியப்பட்டிருக்கேன். ரொம்ப thank you sir, ரொம்ப நன்றி. இந்த படத்தை வந்து நிறைய மேடைகள் வெற்றி கொடுத்துருக்கேன், தோல்வி கொடுத்துருக்கேன், நிறைய பார்த்தாச்சு. அதில் வந்து இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான படம். ஏன்னா இந்த படத்தில் வந்து ரெண்டு முக்கியமான நல்ல மனிதர்களை அறிமுகப்படுத்துறேன்றதுதான் காரணம். ஒன்று வந்து முதல்ல லியோ ஜான் பால் டைரக்டர். எந்த ஒரு படமுமே பார்த்தீங்கன்னா ஹீரோனால ஓட போகிறது இல்லை. கடவுளே வந்து ஹீரோ நடிச்சா கூட டைரக்டரோட ரைட்டிங்கும் டைரக்ஷனும் ஸ்ட்ராங்காக இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு ஷோ கூட பிக்கப் ஆகாத படம். அதே வந்து யாருனாலுமே ஒரு குரங்கு வச்சு படம் எடுக்கிறோம், கழுதை வச்சு படம் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் டைரக்டர் ரைட்டிங் ஸ்ட்ராங்காக இருந்தால் அந்த படம் பிளாக் பஸ்டர் ஆகும். அதுக்கு ராமநாதன் சார் பெரிய உதாரணம். அப்படி வந்து நான் எந்த படத்துக்கு ஓடினாலுமே அந்த படத்துக்கான முழு அங்கீகாரத்தையும் நான் டைரக்டர் தான் கொடுப்பேன். இது வரைக்கும் அப்போ நான் பண்ண அத்தனை படம் அப்படிதான். அதில் வந்து ஒரு இந்த படம் ஓடினதுக்கு முழு முதற் காரணம், எல்லா காரணமுமே வந்து டைரக்டர் லியோ ஜான் பால் தான். அவர் வந்து அவர் வந்து நான் வேற லெவலில் இருக்க வேண்டிய ஒரு எடிட்டர் இண்டஸ்ட்ரிக்குள்ள அளவுக்கு அதிகமான சின்சியாரிட்டி. ஆக்சுவலாக டைரக்டருக்கே கோவம் வரும் சம்டைம்ஸ். ஆனால் அவர் டைரக்டருக்காக தான் பேசிட்டு இருப்பார் லியோ. ஆனால் அதை ஒத்துக்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும் கொஞ்சம் டைம் ஆகும் எல்லாருக்குமே. பட் கெட்ட பேர் ஆனாலும் பரவாயில்ல, நான் வந்து அந்த உண்மைக்கு இந்த பக்கம் நிற்பேன், நல்லதுதான் சொல்லுவேன்ற மாதிரி பல விஷயங்கள் அவர் புரியாதமா இருக்கிறத பார்த்து தான் அந்த வாய்ப்பை நான் உங்களுக்கு கொடுத்தேன். ஆக்சுவலா நானே சில சமயம் கோவப்பட்டிருக்கேன், என்ன லியோ அப்படின்னு கேட்டிருக்கேன். நான் ரொம்ப யோசிச்சு பார்க்கும்போது அவர் வந்து தான் வேலைக்கு ரொம்ப உண்மையா இருந்திருக்காருன்றதை நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பா சொல்றேன் லியோ, லியோ வச்சு நீங்க ஃபியூச்சர்ல யார் படம் எடுத்தாலுமே கண்டிப்பா ஒரு ரொம்ப சின்சியரா யார் வந்து சொன்னாலும் அந்த படத்துக்கு உண்மையா ரொம்ப இருப்பாரு, ஆஸ் எடிட்டராகவும் இருப்பாரு, ஆஸ் எ டைரக்டராகவும் இருப்பாரு அப்படின்னு ரொம்ப பெருசா நம்புறேன். ஸோ இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டம்லாம் தீர்ந்து இதுக்கப்புறம் ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல் பர்சனாக நீங்க லைஃப்ல இருப்பீங்க. இவரை லான்ச் பண்றது, ஒரு நல்ல மனுஷனை லான்ச் பண்றது மூலமா சந்தோஷப்படுறேன். அடுத்தது வந்து என்னோட தங்கச்சியோட சன் அஜய். பிச்சைக்காரன் படத்துல, ரோமியோ படத்துலலாம் எனக்கு ஏடியா ஒர்க் பண்ணாரு. அஜய் லான்ச் பண்ற ஒரு படம், ஃபர்ஸ்ட் படம் வந்து தப்பா இருக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் ஒரு கவலையோடு இருந்தேன். அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை நல்லா ஒரு பேர் வாங்கி கொடுத்துருக்கீங்க. அப்ப அஜய் ஃபர்ஸ்ட் படம் லான்ச் பண்றதை தாண்டி இன்னொரு பெரிய சந்தோஷம் எனக்கு இருக்கு. அது வந்து எவ்வளவு கோடி கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு சந்தோஷம். ஆக்சுவலா எவ்வளவு கோடி கொடுத்தாலும், நான் இன்னும் எவ்வளவு படம் நடிச்சாலும் சரி, இதுக்கு முன்னாடி நடிச்சிருந்தாலும் சரி, பிச்சைக்காரன் ஒண்ணுக்கு ஈக்குவலா வந்து எந்த படமே இருக்க முடியாது. ஏன்னா நூறு சாமி சேர்ந்த நூறு சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போல் ஆகிடுவான்ற மாதிரி அந்த அந்த ஒரு படத்தை எனக்கு வந்து பரிசா கொடுத்த சசி சாரோட டைரக்ஷன்ல அடுத்த அஜய் பண்ண போறது, அந்த படத்தை வந்து உருவாக்கி கொடுத்த ரமேஷ் பிள்ளை சார். ஒரு ரெண்டாவது படத்திலேயே வந்து ஒரு ஹீரோக்கு வந்து சாதாரண விஷயம் இல்லை அஜய், புரியாது உங்க அதோட முக்கியத்துவம் என்னன்னு தெரியாது. அதுவும் அந்த கதையை நான் கேட்டேன், ரமேஷ் சார், நான் வந்து பிச்சைக்காரன் ஒண்ணுக்கு கதை கேட்டு முடிச்சுட்டு சார்கிட்ட பர்மிஷன் கேட்டேன். சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், கொஞ்சம் அழுதுட்டு வந்துடுறேன், ரொம்ப முடியல. அதாவது கதையை கேட்கும்போது டிஸ்டர்பா இருக்குதான்றதுக்காக அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சிருந்தேன். அதே மாதிரி பல நாள் கழிச்சு சசி சாரோட டைரக்ஷன்ல இந்த படத்துல வந்து எப்படி ஒரு மனுஷனால சொல்லாமலே டைம்ல இருந்து ஆரம்பிச்சு தனஞ்சயன் சார், அது சரி சார் நீங்க படத்தை நீங்க கண்டிப்பா பார்க்கணும், இப்போ இப்போ ஷூட்டிங் போக போறோம் நெக்ஸ்ட் மந்த். சொல்லாமலே வந்து ஒரு இருபது வருஷமா ஒரு மனுஷனால் எப்படி இவ்வளவு கிரியேட்டிவா இருக்க முடியும்னு சொல்லிட்டு அவ்வளவு, அதாவது இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு விஷயத்த வந்து யாருமே யோசிக்கல அந்த விஷயத்த. நம்ம பல படங்கள் தமிழ் சினிமா பார்த்துருச்சு, யாருமே பார்க்காத ஒரு முக்கியமான ஒரு சொசைட்டிக்கு தேவையான ஒரு நல்ல கருத்தோட அந்த படத்தை வந்து சசி சார் இன்னைக்கும் ஷார்ப்பா பண்ணியிருக்காரு. கேட்கும்போது அவ்வளோ காமெடி, அவ்வளோ எமோஷனல் சீக்வன்சஸ் வித் மாரல், அதாவது சொசைட்டிக்கு தேவையான விஷயங்கள்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஒரு படத்துல வந்து அஜய் நெக்ஸ்ட் நான் நடிக்கிறதும், நான் சசி சார் கூட பணியாற்றுறதும், அவர் ரமேஷ் பிள்ளை சார் இயக்குறதும், ஸோ ப்ரொடியூஸ் பண்றதும் பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ ரொம்ப எல்லாத்துக்கும் சேர்த்து உங்களுக்கு நான் எப்படி thanks பண்றதுன்னு தெரியல. ஒரு தடவை நான் ஜாலி பண்ணிட்டு போயிடுறேன் ஃபங்க்ஷன் வந்தா. மனமார்ந்து சின்சியரா உங்க எல்லாருக்கும் வந்து அந்த சந்தோஷத்தையும் அந்த நன்றியையும் தெரிவிச்சுக்கணும் உங்களுக்கு அப்படின்றதுக்காக தான் இந்த சக்சஸ் மீட்டு. மிக்க நன்றி. ஸோ இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் கூட நான் தயாரிக்கிற ஒவ்வொரு படத்துலையும் அடுத்ததாக வந்து சத்திய திருமணம் ரிலீஸ் ஆக போகுது. கூடிய சீக்கிரம் அதுக்கான அறிவிப்புகள் I think என்ன ஃபைவ் சிக்ஸ் டேஸ்ல அதோட ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்றேன். படம் ரொம்ப நல்லா வந்திருக்குது. எனக்கு என்னமோ நல்லது நடந்துட்டு இருக்கு இந்த டைம்ல தான் தெரியல. நான் பெரிய மிகப்பெரிய ரசிகர் அருண் பிரபு புருஷோத்தமன் டைரக்ஷனுக்கு. அருவி படத்தை பார்த்து, வால் படத்தை பார்த்து நான் எப்படி இப்படி ஒரு டைரக்டர் நம்ம ஊர்ல இருக்காருன்ற அளவுக்கு அவரை வந்து நான் சத்யஜித் ரே அளவுக்கு நான் மனசுல வச்சிருக்கிறேன் அருண் பிரபுவை. அவர் டைரக்ஷன்ல வந்து இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப பயங்கரமா வந்திருக்கு. பார்த்தவங்க எல்லாரும் சோஃபார் வந்து வேற மாதிரி அதை அப்ரிஷியேட் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. இன்னைக்கு வீட்டுல நான் வந்து அந்த படத்தை வந்து விஜய் டிவி ஹாட் ஸ்டார் தான் வாங்கி டிஜிட்டல் வாங்கியிருக்கிறாங்க. ஹிந்தி ஆர்கேடின்னு ஒரு கம்பெனி வாங்கியிருக்கிறாங்க. முக்கிய முடிஞ்சிருச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு.
விரைவில் அறிவிப்பு வெளிவரும். அந்த விஷயம் நல்லா வந்துட்டு இருக்கு. அதை தொடர்ந்து அடுத்தது வந்து லாயர் படம் ரொம்ப நல்லா வந்துட்டு இருக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். உங்களை உங்ககிட்ட அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து பகிர்ந்துக்கிறதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கிறேன். மிக்க நன்றி. ஸோ ஒரு திரைப்படம் லியோ ஜான் பாலோட கிரியேட்டிவிட்டிக்கு வந்து உருவம் கொடுத்த இந்த படத்தோட இந்த படத்துல பணிபுரிஞ்ச நீங்க சொன்ன மாதிரி A Ds, cameraman, assistant directors, art directors, fight masters, உங்க எல்லாருக்கும் மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பிகிடா, தீப்ஷிகா அண்ட் கனிமொழி, உங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஸோ இந்த படத்துல இன்னொரு முக்கியமான ஒரு தூணா இருந்து செயல்பட்ட ஒரு ஒரு மனிதர் வந்து இந்த ராஜீவ். எங்க படத்தோட கேமராமேனுக்கு வந்து ஆக்சுவலாக ஒருத்தன் பாதியில வந்து உங்களுக்கு பூங்கொத்து கொடுத்துட்றாங்க ப்ளீஸ். இந்த படத்துல கேமராமேன் வந்து கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் பாதி படம் போயிட்டு இருக்கும்போது ஆஹ் இதாயிடுச்சு. கொஞ்சம் கால் பிரேக் ஆகும்போது அந்த கேமராமேனுக்கு உறுதுணையா இந்த படத்தை நிறுத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாதியில வந்து ஜாயின் பண்ணி படத்தை நல்ல முறையில முடிச்சு கொடுத்தா உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. வாங்க சார், ரொம்ப சந்தோஷம் சார். நீங்க கொடுத்த என்கரேஜ்மெண்ட் அது இல்லாம நான் இங்கே இல்லை, இன்னும் தைரியமா இருக்கேன் நீங்க இருக்கீங்கன்ற நம்பிக்கையோட. Thank you sir. கூடிய சீக்கிரம் வந்து சக்தி திருமகன் ப்ரெஸ் மீட்டு அதோட ப்ரொமோஷன் விஷயங்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிறேன். ஐசரி கணேஷ் சார், மிக்க நன்றி சார். அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரே நேரத்துல இத்தனை பெரிய படங்கள் நல்ல நல்ல டைரக்டர்ஸோட வந்து பண்ணது மாதிரி ஏன்னா நான் கேள்விப்பட்டதே இல்லை சார். நான் பிறந்ததுலேருந்து இந்த முதல் அறிவிப்பு பார்த்தேன் சார். நீங்க பண்ணி வச்சிருக்க லைன் அப்ஸ், டைரக்டர்ஸ் எல்லாமே நான் எனக்கு என்ன தெரிஞ்சு இது வரைக்கும் யாரும் பண்ணதில்லை சார். சாய்ஸ் ஆஃப் டைரக்டர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, சாய்ஸ் ஆஃப் ஸ்கிரிப்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. உங்க கனவு வந்து பெரிய லெவலில் ஜெயிக்கும் சார். ஷூரா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு அருமையான ப்ரொடியூசர் வந்து தமிழுக்கு கிடைச்சிருக்காங்க இப்போ நல்ல நல்ல படங்கள் ப்ரொடியூஸ் பண்றதுக்கு. மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்து சாரோட கனவை பழிக்க பழிக்க வைக்க நம்ம எல்லாம் சேர்ந்து படிச்சா இன்னும் ஒரு அடுத்த பத்து பதினஞ்சு டேரக்டர்ஸ் நல்லா ஃபியூச்சர் நல்லா இருப்பாங்க. தமிழ் தமிழ் சினிமா நல்லா இருக்கும். எப்படி வந்து அந்த அதர் இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து மிகப்பெரிய பட்ஜெட் படம்லாம் பண்றாங்களோ, பாகுபலி மாதிரி, ட்ரிபிள் ஆர் மாதிரி, அந்த அளவுக்கு ஒரு நல்ல கண்டென்ட் கூட சார் கூட போகலாம். சார் கண்டிப்பாக ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. மிக்க நன்றி sir. Ramesh sir and Ishari sir ரெண்டு பேரும் வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிச்சிருக்கிற நன்றி. உங்களுக்கு மிக்க நன்றி. ரொம்ப ரொம்ப thanks. Thank you, thank you Kavitha, ரொம்ப thanks. Thank you, thank you.